Hi hello guys, welcome back to Kirthik Pavithra YouTube channel. இன்றைக்கி என்ன vlog பார்த்தீங்கன்னா தீபாவளி vlog தான். ஸோ நம்ம ஃபேமிலியோட எப்படி தீபாவளி வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ எல்லார் வீட்லேயும் எப்படி பண்ணுவீங்களோ நார்மலாக அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும், பெருசாக எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இது வந்துட்டு தீபாவளிக்கு ஒன் டே முன்னாடி எடுத்த வீடியோ தான் இது. ஸோ அந்த அன்னைக்கு நைட்டே வந்து எல்லாம் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிருத்திக் வந்துட்டு பட்டாசு வெடிச்சு காட்டலாம் அப்படின்ட்டு நாங்களாம் மாற்றி மாற்றி வெடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். அம்மாவும் தம்பியும் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க.
ஏய், உன் மேல வந்து விழுந்து கண்ணா.
ஐயோ, சட்டையில வந்து வந்துருச்சு எவ்வளோ.
இல்ல, விழுகல.
ஏ தள்ளி வெடி, குழந்தை உட்காந்துருக்கான்.
அவன் தங்க தான் கண்ணா.
அவன் பட்டாசு அங்க வைக்கிறான், இங்க கொளுத்தி நிற்கிறாவ.
கண்ணா, நான் வைக்கிறேன் கண்ணா. பத்திருச்சா?
வெடிச்சுன்னு ஒரு சமயம் நீங்க உட்காரவே விடாது மாட்டேங்குது நம்மள. ரோட்ல அங்க கொண்டு வைக்கிறேன்.
கித்திக்கு பாரு. வா, ஹாப்பி என்ன முக்குது.
தள்ளி உட்காரலாம், வெடிச்சு விட்டுருவாளுங்க. பரவாயில்ல, சூடு வச்சிடணும்.
அம்மா அங்க பட்டாசு வச்சுட்டு இருக்கிறான் பாரு.
கிளாப் பண்ணு.
ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தோம். கிருத்திக் வந்துட்டு போன இயர் பட்டாசு வெடிக்கும் போது ரொம்ப அழுதான். ஸோ அவனுக்கு அப்போ தான் அந்த ஃபஸ்ட் டைம் இந்த பட்டாசுலாம் பார்க்கவும் ரொம்ப பயம் குழந்தைக்கு. இந்த வாட்டி வந்து அவன் என்ஜாய் பண்ணி சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ இதுதான் சாக்குன்ட்டு வாங்கிட்டு இருந்த மொத்த பாக்ஸையும் வந்துட்டு இறக்கியாச்சு. நாங்கள் அப்போவே பாதி முக்கால்வாசி பட்டாசு வந்து வெடிச்சாச்சு.
தெரியாது கண்ணா,
அடுத்த நாள் நைட் போல் வந்துட்டு மீதி ஸ்கை ஷாட் அந்த மாதிரிலாம் விட்டோம்.
திரும்பி பார்க்கறதுக்கு இப்ப வெடிச்சதுல
அதான் ஏன் வெடிச்சிருமா?
என்னடா திரி கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது.
வெய்யடி பவி.
ஹாப்பி தீபாவளி. வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்கலாம்.
ஓடியா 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 ஓடி.
ஐயோ, நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஏன் உன் பையனுக்கு சிரிப்பா பாரு.
நான் சும்மா கை மட்டும் பிடிச்சிருக்கேன்.
இப்படி பாருங்க அங்கேயோ.
கிளாப் பண்ணு.
ஐயோ ஐயோ, கை நடுங்குது.
ஹாப்பி தீபாவளி.
ஆ, நேரம் நிறுத்தி வை.
ஹாப்பி தீபாவளி சொல்லு சொல்லு. ஹாப்பி தீபாவளி.
அட குந்தாணி,
ஏ திரி எங்கேயோ இருக்குது, ஆடி இருக்கிறீங்க கிளம்ப.
என்ன கண்ணா,
இந்த படத்துக்கா இவ்வளவு தூரம் எப்படி ஓடி?
இவ்வளோ பெரிய வெடி, இது என்ன வெடின்னே தெரியல. ஐயோ, பத்திக்கிச்சு.
என் பக்கம் வச்சு சொல்றா பாரு குந்தாணி, என் பாவாடையில் வந்து சொல்றது.
என்னடி?
இங்க பாரு கித்திமா. வாவ், வாய் அம்மா முடிஞ்சு போச்சு.
என்னடா
வேணுமா சூடு இது? அங்க பாரு, அங்க வைக்கிறாங்க பாரு. அம்மா வைக்கட்டுமா? அது வந்துரு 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 வந்துரு. காதை பொத்திக்கோ. என்னடா அப்பா வச்சுட்டு இருக்கிறான்.
அந்த அளவுக்கு பயம். அதெல்லாம் வைக்கல வா.
அண்ணா இருக்க ஒரு நிமிஷம். தோட்ட வழியில போய்.
ஏழெல்லாம்
பத்திருச்சு பவி, பவி, பத்திருச்சுடி, பத்திருச்சுடி,
ஏய் எரும மாடு
மயர வேற விரிச்சு போட்டு.
பத்திருச்சுடி,
தூ.
ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு பட்டாசாக வெடிச்சிட்டு இருந்தோம். இதே போட்டுட்டு இருந்தால் லேட் ஆகும்ட்டு பாதி வீடியோ வந்து கட் பண்ணிட்டோம். அதுவும் போக தான் இது மீதி. ஸோ வந்துட்டு இனிமேல் வர வீடியோஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போகும்.
பத்திருச்சுடி.
பட்டாசுலாம் வெடித்து முடிச்சுட்டு கிருத்தி தூக்கிட்டு வந்து நாங்களும் எங்கள் வீட்டு வந்து படுத்து தூங்கியாச்சு. அம்மா அப்பாவும் அதில் பிரியாலாம் தூங்கி அடுத்த நாள் காலையில் விடிஞ்சாச்சு. ஸோ வந்துட்டு தீபாவளி எங்கே போகிறது, முதல்ல கோவிலுக்கு தான் போகணும் அப்படின்ட்டு கோவிலுக்கு கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு அம்மா வீட்டுக்கு வரும்போதே தம்பியை வந்துட்டு அனுப்பி விட்டுட்டேன். தம்பியும் கண்ணாவையும். சார் வந்துட்டு காஸ்டியூம்லாம் வந்துட்டு கலட்டிட்டு வடை பாயாசம் அந்த மாதிரி சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா தான் லேட்டாக தான் கோவில் போனோம். எப்பயும் போகும்போது மணி ஒரு 10 மணி இல்லை 9:30 அந்த டைமிங்கில் தான் இருக்கும். ஸோ வந்துட்டு வெயிலே வந்துருச்சு காலையில் அவ்வளோ நேரமாக எழுந்திரிச்சுமே. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு நானும் பின்னாடி சாரீலாம் கட்டிட்டு வந்து சாப்பிட்டு
யார் இது? பிரியம்மா. இங்க பாரு அம்மா, அம்மா காய் சொல்லிடு.
ஹாப்பி தீபாவளி.
தம்பிக்கும் ஊட்டி விட்டுட்டு கண்ணா எல்லோரும் சாப்பிட்டு பிரியாவும் சாப்பிட்டு ஸோ லிட்டில் வண்டியில் வந்துட்டு எல்லோரும் வந்து ஏறி உக்காந்தாச்சு.
ஹாப்பி தீபாவளி சொல்லு.
ஸோ கோவிலுக்கு போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா சாப்பிட்டு படுத்து தூங்குறது தான் பிளான், வேறு எங்கேயும் இல்லை.
இங்க
கண்ணாடியில வேணா காட்டுறேன். கீர்த்தி கண்ணாடி பாரு.
இங்க பாரு அம்மா பாரு, இங்க பாரு. ஏய்
ஏய்
நேரம் பாரு, நேரம் பாரு.
போதுமா?
வா, உள்ள வா.
வாங்கடி குஞ்சு.
இங்க பாரு, போலாமா?
வா போலாம்.
ஸோ நாங்கள் எப்போ எந்த ஃபங்க்ஷன், நல்ல விசேஷம், அந்த மாதிரி எந்த நாள் வந்தாலுமே ஃபஸ்ட்டு வந்துட்டு பூண்டி கோயில் தான் போவேன். இந்த பக்கத்தில் அதுதான் இருக்குது அப்படின்ட்டு. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா ஒரு கேண்டிட் வீடியோ மாதிரி ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா இவனையும் வச்சுட்டு ஒரு வீடியோ ஒரு ஃபோட்டோ எதுவுமே எடுக்க முடியல. யார்கிட்டையுமே கரெக்டாகவும் நிற்கலை, ஒழுங்காகவும் பார்க்கல. ஸோ ஏனோ தானோ வந்து இதெல்லாம் வச்சு அப்படியே அடிச்சு பிடிச்சி அப்படியே ஒரு தொடர் வண்டி மாதிரி ஒரு விலாக் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எல்லோரும் வந்துட்டு ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கே வந்துட்டு அவனுக்கு வாய் கண் காதெல்லாம் கோணிக்கிச்சு. ஐ மீன் அவ்வளோ சிடு சிடுன்னு ஆகிட்டான் கிருத்திக்கே வந்துட்டு என்னடி பண்ணுறீங்க இத்தனை வீடியோவா அந்த மாதிரிங்கிற அளவுக்கு. அவன் பண்ணுறதை பார்த்துட்டு கண்ணாவோட மூஞ்ச மாறி போச்சு. அவன் தான் வரமாட்டேங்கிறான்னு தெரியல, நீ ஏன் பண்ணுற அப்படின்ட்டு கோயிலேயே எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பேச்சுவார்த்தை வந்துருச்சு. ஸோ அதையும் அப்படி இப்படி பேசி மறைச்சி எப்படியோ ஒரு வழியாக ஒரு வீடியோ எடுக்கிற அளவுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸில் எடுத்தாச்சு. இவனை படுத்தின பாட்டுக்கு ஃபோட்டோ வேண்டாம் வீடியோ வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கே கடுப்பாயிடுச்சு. ஏன்னா கிருத்திக் வந்து ரொம்ப வாள். ஸோ ஒரு இடத்துலையும் நிற்கலை, கத்துறான், ஓடுறான், குதிக்கிறான். கோயிலில் போகிற வரவங்களாம் என்னையே தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வாழைத்தனம். கண்ணாவும் செம்ம டென்ஷன் ஆகிட்டான். வேறு என்ன பண்ணுறது, நல்ல நாள் வந்தால் ஏதோ ஒன்று எடுத்தால் தானே அடுத்த வருஷம் பார்க்கும்போது நமக்கு ஞாபகத்தமாக இருக்குமே. அதுக்காக தான் இந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எல்லாமே எடுக்கிறது. ஏன்னா நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நம்மளுக்கு அந்த எப்படி செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க அதெல்லாம் ஞாபகமே இருந்தாலும் அகைன் அதை பார்க்க முடியாது. ஸோ நம்ம வந்துட்டு நம்மளுடைய சில்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டு அந்த நிலைமையை ஏற்படுத்திடக்கூடாது. ஸோ அவங்களும் வளர்ந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அவங்களுக்கும் ஒன்று ஒரு குழந்தை வந்ததுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்களா எங்கள் அம்மா அப்பா இப்படிலாம் இருந்தாங்க, நான் இப்படிலாம் இருந்தேன்னு காட்டுறதுக்காக தான். ஸோ அதுக்காக தான் மெனக்கெட்டு இந்த வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து ஒரு விலாகாக நான் க்ரியேட் பண்ணுறேன். மற்றவங்களாம் கண்டென்ட்டுக்காக பண்ணுறாங்க. ஆனால் நான் வந்துட்டு கிருத்திக் வந்துட்டு வளர்ந்ததுக்கப்புறம் இதெல்லாம் காட்டணும் அப்படின்றதுக்காக தான் கண்டிப்பாக இதை நான் எடுத்துகிட்டு இருக்கிறேனே. தென் அப்புறம் வந்துட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு ஆஃப்டர்நூன் போல் அம்மா வந்து சிக்கன் பிரியாணி ஆக்கியிருந்தாங்க. ஸோ ஃபேமிலி எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு அப்புறம் ஒரு நைட் ஒரு 7 o'clock போல் இருக்கும். அங்கே போயிட்டு அனுப்பூர் பாளையம் தான் போனோம், திருப்பூரில் இருக்கிறது. ஸோ எங்கே ஃபோட்டோ கிடக்குன்னு தேடி அதை பார்த்து அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க போயிட்டோம் அங்கே.
செப்படி நாக்குள்ள வை. The wheels on the bus go round and round. Chop, இது chop, chop, chop. அம்மா பாரு. பல்லோ.
பல்லோ பல்லோ.
அங்கேயே உட்காரு சாமி, அங்கேயே உட்காரு, அங்கேயே உட்காரு.
வா, இங்க எப்படி வச்சுக்கோ.
நிக்கிறேன், நான் நிக்கிறேன். நில்லு நில்லு. இரு, நில்லு.
கால் மேல போடுதாமா, அங்க பாரு.
இரு, அம்மா நிக்க வைக்கிறேன். ஒரு நிமிஷம் நில்லு நில்லு. அம்மா உட்காரு. நில்லு. சிரிப்பா. இங்க சிரிச்சிரு, இங்க சிரிச்சிரு. ஏய்.
இங்க பாரு, இங்க பாரு.
இங்க பாரு, இங்க பாரு. நான் இப்ப குதிரை பாரு, குதிரை பாரு, ஹார்ஸ் பாரு.
நேரா நில்லு, நேரா நில்லு.
இவன் என்னடா ஃபேஷன் ஷோ மாதிரி நடந்து வரான்?
இங்க பாரு கீர்த்தி, இங்க பாரு.
அண்ணா, நீ பாரு.
கீர்த்திமா.
இரு, அம்மா மாதிரி நில்லு. அம்மா எப்படி நிக்கிற?
கீர்த்திமா, இங்க பாரு.
Steady steady. அம்மா, அம்மா நிக்கிற பாரு, அம்மா நிக்கிற பாரு. அம்மா மாதிரி நில்லு. ஐயோ, பாரு, பாரு. சாக்லேட் வருதாம்மா அதுல இருந்து. Steady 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 steady.
So ஒரு வழியாக ஃபோட்டோஸில் எடுத்து முடிச்சாச்சு. எப்படியும் ஃபோட்டோஸ் எடுக்கிறது வந்துட்டு 40 மினிட்ஸ் கிட்ட ஆச்சு. ஏன்னா அவன் அந்த அளவுக்கு இது பண்ணிகிட்டு இருந்தான். மொத்தமாக ஒரு 7-8 ஃபோட்டோஸ் எடுத்திருப்போம். மொத்தமாக 7-8 ஃபோட்டோஸ் தான். நான் அதுலேயே நிறையா ஃபோட்டோஸ் அவன் அந்த அங்கிள் எடுத்து கொடுத்தாரு. எடுத்து கொடுத்தது போக மீதியெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். செலக்ட் பண்ணி கொடுக்கறதுக்காக கையோடு கொடுத்துட்டு வந்தால் ஃபோட்டோ போட்டு வச்சுருவாங்க அப்படின்ட்டு. ஸோ எது எதெல்லாம் எடுக்கலாம் அப்படின்ட்டுக்காக பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள்.
இது ஒன்று வச்சுக்கலாமா?
மோகினி ஆட்டம்.
நெக்ஸ்ட் டே மார்னிங், அதாவது தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் வந்துட்டு அமாவாசை. ஸோ அமாவாசைக்கு வந்துட்டு நாங்கள் எங்களுடைய குலதெய்வம் கோயில், அதாவது கண்ணாவோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டு கிளம்பிட்டு இருந்தோம். பிரியா வீட்டில் லீவ் தான். ஸோ நீயும் வாடி அப்படின்ட்டு அவளை கூட்டிகிட்டு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா கண்ணோட பிரேக் ஒயர் அறுந்து போச்சு. ஸோ அவன் ஃபோன் பண்ணி யாருக்கோ கூப்பிட்டுட்டு இருந்தான். நீ போய் ரெடி பண்ணி, நாங்கள் பஸ்லேயே வந்துடுறோம் அப்படின்ட்டு நானும் பிரியா தம்பியெல்லாம் பஸ்லேயே பழைய பஸ் ஸ்டாண்ட் போயிட்டோம். அதுக்குள்ளே கண்ணாவும் ஒயரை வந்துட்டு ரெடி பண்ணிட்டான்னு நடக்குது எப்படியோ அந்த ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே. ஸோ பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு நாங்கள் வந்து இறங்கறதுக்குள்ளே அவனும் வந்துட்டான். அப்புறம் அவன் வந்ததுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே கண்ணா கூடவே ஏறி வந்தாச்சு. ஸோ அந்த பெட்ரோல் பங்க்கில் தான் வந்துட்டு வண்டி ஆஃப் ஆச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவனை கையில் பிடிக்க முடியல. வண்டி வருது, லாரி வருது, ரோட்டுக்கே ஓடுறான். ஐயோ அப்பா எப்படா பஸ் ஏறுவோன்ட்டு இருந்தது.
அடி அடி விழுந்ததா? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அம்மா தான் பூச்சி பாரு.
கண்ணா வந்து பஸ்ஸில் ஏற வேண்டாம், நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். எப்பா நீ வரத்துக்குள்ளே இவன் அடங்க மாட்டான் அப்படின்ட்டு நாங்கள் வந்துட்டு பஸ்லேயே போயிட்டோம்.
இதுதான் என்னுடைய தீபாவளி விலாக்.
ஸோ நீங்கள் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். So thank you so much for வாட்சிங். நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.